குஜராத் காந்தி நகர்ல வந்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதே இது நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, இப்படி ஒரு பணம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்முடைய மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு மக்களுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, நம் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்கு. கண்டம் விட்டு கண்டம் தாண்டி தாக்கும் திறன் கொண்டதுதான் இந்த துவனி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஹைப்பர்சோனிக் வந்து நம்மகிட்ட ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே பாகிஸ்தான்காரன் சொன்னான், ரேடார்ல கண்டுபிடிக்கிறதே வந்து மிகவும் கடினம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஆச்சரியமான விஷயம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று வந்து குஜராத் காந்தி நகர்ல வந்து உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்மளுடைய பேங்க் இன்சூரன்ஸ் கம்பெனிகள்ல ப்ராவிடென்ட் ஃபண்டாகவும் மியூச்சுவல் ஃபண்டாகவும் கேட்பாரற்று உரிமை, இது வந்து என்னுடைய பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆள் இல்லாம கிட்டத்தட்ட 1.8 லட்சம் கோடி ரூபாய் வந்து கேட்பாரற்று கிடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே இது வேற கவர்மெண்டாக இருந்தால் இப்படி ஒரு நியூஸை வெளியே சொல்ல கண்டிப்பாக தயங்கிருப்பாங்க, சொல்லி இருக்க மாட்டாங்க. இது 100% உண்மை. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசு வந்து மக்களுடைய பணம் மக்களுக்கு, அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அவங்க பணம் நமக்கு எதுக்கு, அவங்க வந்து மக்களுடைய பணம் மக்களுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் காந்தி நகர்ல வந்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பிரச்சாரம் இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா கடைக்கோடி மக்களுக்குமே போய் சேர்ற மாதிரி 3 மாசத்துக்கு தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரம் வந்து முன்னெடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படின்ட்டு. இது எப்படின்னா, நிறைய பேர் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க, அது வந்து மெச்சூர்டு ஆயிருக்கும், மக்கள் வந்து மறந்துருப்பாங்க. மறதிங்க சாதாரண விஷயம், பெரும்பாலும் மறந்துருப்பாங்க. ஒரு சிலர் வந்து போட்டிருப்பாங்க, பாதியில கட்டிட்டு விட்டுருப்பாங்க. மிச்ச பணத்தை வந்து கொஞ்சம் அந்த மெச்சூர்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு 50% 25% மக்களுக்கு கிடைக்கும். அதையும் போய் கேட்காம இருந்திருப்பாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து இறந்திருப்பாங்க, தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து அந்த டீட்டெயில்ஸ் சொல்லாம இறந்திருப்பாங்க. ரெண்டாவது அதை தேடி பார்க்கும்போது என்னன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுமே வந்து கண்டும் காணாம விட்டுருப்பாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாம மறதியின் மூலமாக உரிமை கோராமல், இது எங்க பணம், எங்க அப்பாவோட பணம், எங்க அம்மாவோட பணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம மட்டுமே வந்து இந்த பேங்குகள்லையும் இன்சூரன்ஸ் கம்பெனிகள்லையும் மட்டுமே 1.8 லட்சம் கோடி ரூபாய் கிடக்கு. அந்த பணத்தை வந்து உரிய மக்கள்கிட்ட வந்து நாங்க திருப்பி கொடுக்க போறோம். அதுக்காக இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு முன்னெடுத்து கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மிகவும் யாருமே எதிர்பார்க்காத விஷயம். இதே இது நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, இப்படி ஒரு பணம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்களால அமுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமுக்கியிருப்பாங்க. இப்படி ஒரு விஷயம் வெளியவே தெரிஞ்சிருக்காது. ஆனா நம்முடைய மோடி அரசாங்கம் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்கள் அவங்க நினைச்சிருந்தாங்க அந்த பணத்தை எல்லாமே கவர்மெண்ட் கஜானாவில சேர்த்திருக்காங்க. யாருமே கேட்காத பணம் யாரு போய் கேட்க முடியுமா இன்னைக்கு கவர்மெண்ட்ட? நம்ம 2 நாளைக்கு அலைவு, 3 நாளைக்கு அந்த வேலையவே நம்ம எல்லாம் விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க போயிருப்போம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, மக்கள்கிட்ட வந்து இதை பிரச்சாரமா கொண்டு போறாங்க.
இன்னைக்கு நம்ம அப்பா அம்மா யாராவது இறந்துருப்பாங்களா, அதனுடைய அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இந்த பணம் வந்து இவர் என்னுடைய அப்பா அப்படிங்கிறதுக்காக ஒரு எவிடன்ஸ் கொடுங்க, இல்ல அவங்க வந்து பணம் போட்டு மெச்சூர்ட் ஆயிருக்கும், அதனுடைய டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தா போதும், உங்களுடைய பணம் அவங்களுடைய வாரிசுதாரருக்கே வந்து கொடுக்கப்படும். அதே மாதிரி நிறைய வயசானவங்க வந்து மறந்துடுறாங்க, அது ஒரு விஷயமாக இருக்கு. அவங்களுமே வந்து இது என்னுடைய பணம் தான் சொல்லிட்டு உரிய டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு அந்த பணம் அவங்கள்ட்டே திரும்பி ஒப்படைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம நினைக்கும் போது நிர்மலா சீதாராமன் மேம் அவர்கள் இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இந்தியா முழுவதுமே வந்து இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய டீட்டெயில் வந்து அதனுடைய வெப்சைட்ல போய் நம்ம தேடினாலேவும் அது கூட நீ என்னென்ன கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி வந்து அப்ளை பண்ணணும், ஏதாவது புகார் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதோட வெப்சைட்ல வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு. UDGAM என்ற வெப்சைட்ல போய் நம்ம பார்த்தோம்னா அதனுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே வருது. இப்ப நிர்மலா சீதாராமன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொகை வந்து அரசின் சொத்து அல்ல, தனிநபர்களுக்கு உண்டான தொகை. இந்த தொகை வந்து அதனுடைய நபர்களுக்கே வந்து நாங்க திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க முன்னெடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய பணம் மக்களுக்கே திரும்பி கொடுக்கறது வந்து மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். இதற்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக செய்யல. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்துமே எத்தனையோ லட்சம் கோடி வந்து இருந்திருக்கு. அவங்க வந்து இப்படி ஒரு முன்னெடுப்பை எடுத்துட்டு போகலாம். ஆனா இன்னைக்கு இருக்கும் மோடி அரசாங்கம் இந்த பணத்தை ஃபுல்லாவே வந்து மக்கள், அந்த மக்களுக்கு உண்டான பணத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் முன்னெடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த வெப்சைட்ல போய் பாருங்க, ஏதாவது டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு மக்கள் வந்து அவங்களோட டாக்குமெண்ட் ஏதாவது வந்து அப்ளை பண்ணி உரிய பணத்தை வந்து நீங்க வாங்குங்க. 3 மாசம் வந்து தொடர்ச்சியாக இதனுடைய பிரச்சாரம் இந்தியா முழுவதும், குறிப்பாக பார்த்தோம்னா இந்த கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து ஒரு மினிமம் அமௌண்ட் 100 ரூபாய் 200 ரூபாய் கூட பிரீமியம் கட்டியிருப்பாங்க. அந்த பணத்தையும் வேண்டாம்னு அவங்க உங்களுடைய குழந்தைகள் விடாதீங்க, அதையும் போய் பாருங்க. கண்டிப்பாக அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்பரா வந்து ட்ரைனிங் கொடுத்து, ஏன்னா நிறைய பேர் எரிஞ்சு விழுவாங்க இல்லையா, ப்ராப்பரா ட்ரைனிங் கொடுத்து உரிய பணத்தை வந்து அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல அதிகாரிகளுக்குமே வந்து ஒரு வலியுறுத்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதையுமே வந்து நிர்மலா சீதாராமன் மேம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இந்த கவர்மெண்ட்டுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கும். கண்டிப்பாக இது வந்து நல்ல விஷயம். அடுத்து பார்த்தோம்னா நம்முடைய மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு மக்களினுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, நம் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் வந்து எல்லா விதமான இராணுவ தளவாடங்களை வந்து விலைக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம்முடைய இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு எல்லாமே வந்து ஆத்ம நிர்பார் திட்டம், மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக எல்லா வெப்பன்ஸுமே வந்து இங்கே உள்நாட்டிலே தயாரிக்கிறாங்க. தயாரிக்கிறது மட்டும் இல்ல, வெளிநாட்டுக்கும் வந்து ஏற்றுமதி செய்யறாங்க. இப்ப அதனுடைய ஒரு பகுதியாக இந்தியர்களாக நம்ம எல்லாருமே வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. அது வந்து இத்வனி ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வந்து தயாரிச்சிருக்காங்க நம்மளுடைய டிஆர்டிஓ. அந்த டிஆர்டிஓ வட்டாரம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடம் 2025 டிசம்பர் லாஸ்ட்டுக்குள்ள அதனுடைய பரிசோதனை வந்து செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. கண்டிப்பாக இது பார்த்தோம்னா பக்கத்துல இருக்கும் பாகிஸ்தானுக்கும் சைனாக்கும் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்குங்கிறத மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து அக்னி, அக்னி 5, பிரம்மோஸ் இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய வேகம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட மினிமம் 6000 to 10,000 kilometre, அதாவது ஓப்பனா சொல்லணும்னா கண்டம் விட்டு கண்டம் தாண்டி தாக்கும் திறன் கொண்டது தான் இந்த துவனி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. இது பார்த்தோம்னா மினிமம் வந்து 7400 கிலோமீட்டர் வந்து தாண்டி போய் துல்லியமாக இலக்கை அழிக்கக்கூடிய வகையில வந்து இந்த துவனி ஹைப்பர்சோனிக் வந்து செஞ்சிருக்காங்க. இந்த ஹைப்பர்சோனிக் ரஷ்யா, சைனா, அமெரிக்கா 3 நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இப்ப நான்காவதாக இருக்கும் நம்மளுடைய நாடு வந்து இப்ப ஹைப்பர்சோனிக்கை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதனுடைய தயாரிப்பு பார்த்தோம்னா Russia and China, America, Israel இவங்களுடைய அயன் டோமவே வந்து தூக்கி காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இஸ்ரேலினுடைய அயன் டோமே வந்து இதனால வந்து தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இது வந்து எந்த நாடுமே வந்து ஒரு எதிர்பார்க்காத விஷயம். குறிப்பாக பார்த்தோம்னா எங்கிட்ட வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கோம், நாங்க வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து எப்ப பார்த்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுல அவங்களுக்கு வந்து இப்ப வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா இது வந்து ஓப்பனாகவே வந்து நம்முடைய டிஆர்டிஓ இந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானும் அமெரிக்காவும் சேர்ந்து இப்ப ஒரு பயத்துலதான் உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா எனக்கு ட்ரம்ப் அவர்கள் பார்த்தோம்னா இந்தியாவை நோன்றது வந்து ஒரு வேலையாக வச்சிருக்காங்க. இப்ப அவங்களுக்குமே வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல பிரம்மோஸினுடைய செயல்பாடுகள் உலகத்தவே வந்து ஒரு சரியான வரவேற்புன்னு தான் சொல்லணும். பிரம்மோஸ்க்கு உலகம் முழுவதும் மிகவும் வந்து இதனுடைய அதிவேகம் வந்து பிரபலமாக்கப்பட்டது. இப்ப அதை விட அதிக வேகமாக, அதாவது ஒளியை விட 5லிருந்து 6 மடங்கு வேகமாக சென்று தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இது வந்து வானத்தை நோக்கி 100 கிலோமீட்டர் தாண்டி உள்ள போகும், அதாவது வான்வெளியை கிழிச்சிட்டு உள்ள போகும் அப்படிங்கிறாங்க. சீறி பாய்ந்து வான்வெளியை உள்நோக்கி சீறி பாய்ந்து போய் அங்கிருந்து அதே வேகத்துல பூமியை நோக்கி வந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது அப்படிங்கிறாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, இஸ்ரேல்ல இருக்கும்போது மிகப்பெரிய தலைவர்களை வந்து இஸ்ரேல் போட்டு அழிக்கும் போது அதனுடைய பில்டிங்கை மட்டும், அதாவது ஒரு தீவிரவாதியோ ஒரு பயங்கரவாதியோ ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் வந்து ஈரான்ல தங்கி இருக்கும்போது அந்த ஆளை மட்டுமே, அந்த பில்டிங் ரூமை மட்டுமே உடைச்சு எடுத்துட்டு போச்சு அவங்களுடைய ஏவுகணை. இப்ப அதை விட இன்னும் மிகவும் துல்லியமாக வந்து இலக்கை வந்து குறிவைத்து தாக்கும் திறன் கொண்டது அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப என்னுடைய நாலேஜுக்கு பார்த்தோம்னா, இப்ப பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு அதுக்கு கையாளாக இருந்த நிறைய நிறைய அந்த பயங்கரவாதி தீவிரவாதிகளுக்கு உதவி செய்தவர்களுடைய வீடுகளை வந்து காஷ்மீர்ல பாம் வச்சு தகர்த்தாங்க. அது எப்படின்னா சுத்தி நெருக்க நெருக்கமாகத்தான் இருக்கு காஷ்மீர்ல வீடு. அதை சுத்தி ஒரு 100 வீடு இருக்குன்னா ஒரே ஒரு வீட்டை மட்டும் பாம் வச்சு தகர்த்தாங்க. அது பார்த்தோம்னா மிகவும் துல்லியமாக இருந்துச்சு, மற்ற வீடுகளுக்கு சேதமே இல்லை. அது பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த விஜயகாந்த் படத்துல வந்த மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே அதனுடைய ஒரு பகுதியாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய டிஆர்டிஓ செயல்பாடுகள் வந்து ரொம்ப ஓப்பனாகவும் சொல்ல மாட்டாங்க. என்னுடைய கணிப்பு இதாக இருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்தவர்களுடைய வீடுகள் வந்து தனி வீடு 100 வீட்டுக்கு நடுவுல ஒரு வீடை மட்டும் அழிச்சு மற்ற வீடுகளுக்கு வந்து பாதிப்பு இல்லாம செய்யறதுங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். அதே மாதிரி தான் இங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா துல்லியமாக அதனுடைய இலக்கை வந்து அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய டிஆர்டிஓ வந்து இந்த ஆச்சரியமான தகவலை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஹைப்பர்சோனிக் வந்து நம்மகிட்ட ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே பாகிஸ்தான்காரன் சொன்னான், இந்தியா வந்து பொய் சொல்லுது, இவங்க வந்து சொல்றாங்க எங்கிட்ட 5000 கிலோமீட்டர் தாக்குற அளவுக்கு தான் வந்து எங்கள்கிட்ட வந்து ஏவுகணைகள் இருக்குன்னு சொன்னாங்க. இந்தியா பொய் சொல்லுது, அவங்கள்ட்ட வந்து கண்டம் விட்டு கண்டம் தாண்டி தாக்கும் திறன் கொண்ட ஹைப்பர்சோனிக்கை வந்து அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. இனிமேல் வந்து உரண்டை இழுத்தோம்னா எப்படி வந்து 9 பயங்கரவாதிகள் முகாம்களை தாக்கணுமோ, இனிமேலு இராணுவத்தின் மேலேயே நாங்க தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானின் வரைபடத்தவே நாங்க இல்லாம ஆக்குவோம் சொல்லிட்டு நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சமீபத்துல வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இங்க வந்து நம்ம உருப்படியாக நம்முடைய விஞ்ஞானிகளாகட்டும், நம்மளுடைய மாணவர்களாகட்டும், நம்மளுடைய மாணவர்களுடைய கல்வி அறிவு திறன் வந்து வெளிப்படுது. ஆனா அங்க பார்த்தோம்னா மதத்தின் பின்னால போய் ஒரு வளர்ச்சியே இல்லாம அவங்களுடைய அறிவெல்லாம் பார்த்தோம்னா காரி துப்புற மாதிரி தான் இருக்கும். உண்மையை சொல்லணும்னா அப்படிதான் காரி துப்புற மாதிரி தான் இருக்கும். நம்ம நிலாவுக்கு போயிட்டோம், அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க நிலாவுக்கு போயிட்டீங்க, எங்களுடைய கொடியிலேயே நிலா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மட்டமா நடந்துக்கிடுவாங்க. பட் நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு ஒரு சாய்வாலா இன்னைக்கு இந்த அளவுல வந்து நம் நாட்டை முன்னேற்றி கொண்டு போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் தான். ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வந்து ரேடார்ல கண்டுபிடிக்கிறதே வந்து மிகவும் கடினம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஆச்சரியமான விஷயம். அதாவது அமெரிக்காவின் டார்க் வான் அண்ட் இஸ்ரேலினுடைய அயன் டோம் இருக்கு இல்லையா, இந்த வான் பாதுகாப்பு கவசத்தால் கூட துவனி ஏவுகணையை இடைமறிக்க முடியாது. அதாவது அதெல்லாம் கிழிச்சிட்டு உள்ள போயிடும், அந்த அளவுக்கு வந்து வேகமாக போகும், ரேடார்ல கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. உண்மையிலே இது வந்து நம்முடைய டிஆர்டிஓ ஆகட்டும், நம்முடைய இஸ்ரோவாகட்டும், நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு வந்து நம்ம மிகவும் வந்து நன்றி சொல்லணும். இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சைனா, ரஷ்யா, அமெரிக்கா 3 பேர்ட்ட தான் வந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இருக்கு. நான்காவதாக நம்மளுடைய இந்தியா வந்திருக்கு. ரஷ்யாட்ட வந்து அவன் காட், சைனாட்ட வந்து DF ZF, இந்தியாட்ட வந்து துவனி, யூஎஸ்ஏல வந்து டார்க் ஈகிள். இப்ப அந்த வரிசையில நம்முடைய இந்தியாவும் சேர்ந்திருக்கிறது. இந்தியர்களாகிய நமக்கும் பெருமை. ஒரு பாதுகாப்பு வந்து அதிகப்படுத்தியிருக்கு. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு ஹையா இருக்கோ அதே அளவுக்கு வந்து இராணுவத்தினுடைய வலிமை, நம்மகிட்ட இருக்கும் வெப்பன்ஸ் ஆகட்டும், ஏவுகணைகள் ஆகட்டும், அதனுடைய தன்மை, அதே மாதிரி அணு ஆராய்ச்சியில் இருக்கும் நம்ம இஸ்ரோ மாதிரி இருக்கிற அங்கிட்ட நாசானா நமக்கு இஸ்ரோ, அந்த மாதிரி அதனுடைய வளர்ச்சியில் தான் வந்து ஒரு நாட்டை வந்து வல்லரசு நாடாக காமிக்கும். இப்ப பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து கடன்கார நாடுதான், அந்த அளவு கூட நம்மகிட்ட கடன் இல்லை. அவங்க அவ்வளவு கடன்கார நாடு இருந்தாலும் அவங்களுடைய இராணுவத்தினுடைய வலிமை வந்து அந்த அளவுக்கு இருக்கு. அதை வச்சுட்டு அவங்க வந்து நாங்க சொல்றதா உலகமே கேட்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்ததுக்கு பிறகு இந்தியா சொல்றதைத்தான் எல்லாரும் கேட்கணுங்கிற இடத்துக்கு வந்துட்டு அவங்களா வந்துட்டாங்க. நம்முடைய பிரதமர் வந்து ஏன் பேச்ச நீங்க கேளுங்கன்னு சொல்லல. அவர் நம்ம பிரதமர் வந்து எல்லா நாடுகள்ட்டையும் வந்து ஒரு நட்பு பாராட்டுறாரு. ஆனா மற்ற நாடுகள் வந்து இந்தியா அன்னை சொன்னா சரிதான், எப்படி படே பாய் அப்படிம்பாங்க. துபாயில இருக்கும் அந்த மன்னர்கள், துபாய், கத்தார், அவங்க எல்லாருமே வந்து நம்முடைய பிரதமர் வந்து அன்னை அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அக்கஷ்டம் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த பொருளாதார வளர்ச்சி, இராணுவ வளர்ச்சி வந்து நம் நாட்டை வந்து வேற லெவலுக்கு அடுத்த ஒரு படியாக மேல போகும். குறிப்பா பார்த்தோம்னா அணு ஆயுத அச்சுறுத்தல், போர் கப்பல்களையுமே வந்து துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்ப பெகல்காம் தாக்குதல்ல பாகிஸ்தானுக்குள்ள போய் நம்ம அடிக்கும் போது அவங்களுடைய அணு உலைக்கு 100 மீட்டருக்கு பக்கத்துலதான் போய் ஒரு அதாவது ஏவுகணை வந்து நம்முடைய இந்திய ராணுவம் ஏவுனாங்க. அப்ப பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட வந்து அங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த அணு உலையினுடைய பாதிப்பு பாகிஸ்தான் இப்பயும் இருக்கு. ஏன்னா அந்த டைம்ல வந்து அவங்க சொல்ல மாட்டானுங்க, சொல்லலை. பட் இப்ப இருக்கிற அந்த மீடியா எல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஸ்கின் அலர்ஜி மாதிரி ஏற்பட்டிருக்கு, இந்தியா அடிச்ச அடியில வந்து அதிர்வு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா அப்ப எங்கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து நாங்க இப்படி செஞ்சிருவோம் அப்படி செஞ்சிருவோம்னு பாகிஸ்தானுடைய டான்ஸ் இனிமேலும் நம்மகிட்ட ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட அவன் வந்து இப்ப எல்லா நாடுகள்கிட்ட போய் அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா மற்ற நாடுகள் நம்மகிட்ட வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வர்றாங்க, நம்மகிட்ட இருக்கும் வெப்பன்ஸ்களை வாங்க வர்றாங்க. பொருளாதாரத்தை நம்ம வந்து ரொம்ப ஹையா மேல போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சைனா வந்து நம்மகிட்ட வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இப்ப நட்பு பாராட்ட வந்துட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு துவனி ஹைப்பர்சானிக் வந்து இந்தியாவினுடைய இராணுவத்திற்கு கிட்டத்தட்ட 2029வது வருடம் வந்து துவனி ஹைப்பர்சோனிக்கை வந்து அர்ப்பணிக்க போறாரு நம்முடைய பாரத பிரதமர். கண்டிப்பாக இன்னும் நம் நாடு வந்து இன்னும் மென்மேல நிறைய வளர்ச்சிகளுக்கு மேல போகும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நிர்மலா சீதாராமன் மேம் வந்து அவங்க மக்களுடைய பணம் மக்களுக்கே திரும்ப கொடுக்குறாங்க. இங்கிட்டு பார்த்தோம்னா நம்ம கட்டுற GST வரியின் மூலமாக ஒவ்வொரு அணு ஆயுதமாகட்டும் பாதுகாப்புக்கு உண்டான தேவைகளை வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து 6AK 630 அப்படிங்கிற உயர் ரக பாதுகாப்புக்காக வான் பாதுகாப்பு கன் வாங்குறாங்க. Advanced weapon and equipment India limited அப்படிங்கிற இந்திய நிறுவனத்திடமிருந்து நம்முடைய இராணுவம் இந்த துப்பாக்கிகளை வந்து வாங்க போறாங்க. இது வந்து வான் பாதுகாப்பு அமைப்பு கொண்ட துப்பாக்கிகள் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரோன்ஸ், ராக்கெட் இதனுடைய அச்சுறுத்தல்கள்ல இருந்து, பீரங்கி இது போன்ற அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பதற்காக இதனுடைய துப்பாக்கிகள், வான் பாதுகாப்பு துப்பாக்கிகள் வந்து கொள்முதல் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்டிஓ வந்து ஓப்பன் டெண்டர் மூலமாக இதை வெளியிட்டிருக்காங்க இந்த தகவலை. இந்த வான் பாதுகாப்பு துப்பாக்கிகள் 4 கிலோமீட்டர் சுற்றளவுக்கும் கிட்டத்தட்ட 3000 சுற்றுகள் வந்து தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 3000 டைம்ஸ் வந்து கண்டினியூவா ஒரு நிமிஷத்துக்கு சுடும் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு 3000 தடவை வந்து சுடும் திறன் கொண்டது அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பாகிஸ்தான், சைனா பார்டர்ல இருக்கும் அந்த மக்களும் அந்த பார்டருக்கு இந்த பக்கம் இருக்கிற மக்களுடைய பாதுகாப்புக்காக அங்க அவங்களுடைய சேஃப்டிக்காக வந்து இதை நாங்க யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்டிஓ சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல குஜராத் பக்கத்துல இருக்கும் நிறைய கிராமங்கள்ல வந்து பாகிஸ்தானுடைய இராணுவமும் தீவிரவாதிகளும் வந்து தாக்குனாங்க. அந்த சமயத்துல 9 பேர் வந்து உயிரிழந்தாங்க. அது மாதிரி இனிமேல் வந்து நம்முடைய மக்கள் வந்து பலியாக கூடாது, அதனால இதனுடைய இந்த துப்பாக்கிகளை வந்து நாங்க விலைக்கு வாங்குறோம் அப்படிங்கிறாங்க. இதனுடைய செயல்பாடுகள் பார்த்தோம்னா மிகவும் அங்கிட்டு இருந்து இங்க வர ஒளியின் வேகத்தை விட நம்ம இந்தியாக்குள்ள நுழைறதுக்கு முன்னாடியே வந்து இது தாக்கி அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கும். குறிப்பாக அமெரிக்காவுமே வந்து அரண்டு போய் தான் உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா இந்தியாவினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புமே பார்க்கும்போது முன்னேறி முன்னேறி மேல போய்கிட்டு இருக்காங்க. என்ன நம்ம என்ன சொன்னாலும் மோடி கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு அமெரிக்காவே வந்து ஒரு அரண்டு மிரண்டு போய் தான் உட்காந்துருக்காங்க. பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு நல்ல செருப்படி கிடைச்சிருக்கு இதன் மூலமாக. ஏன்னா அவங்க நாடு அந்த மக்களை வந்து அவங்க பிச்சை எடுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க இந்தியாவில் இருக்கும் இந்தியர்கள் வந்து வேகமாக முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பாரத பிரதமர் டெய்லி பார்த்தோம்னா வித்தியாச வித்தியாசமான என்னைக்குப்பா இதெல்லாம் யோசிச்சீங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து 10-11 வருஷத்துல இவ்வளவு விஷயங்களை ஒரு மனுஷனால செய்ய முடியுமா? கண்டிப்பாக சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இவர் வந்து ஒரு வித்தியாசமான பிறவின்னு தான் வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனால இவ்வளவு தூரம் யோசிக்க முடியுமா? ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய செல்ஃபிஷ் ஆயிட்டோம் நம்ம எல்லாருமே. ஆனா இவர் ஒரு மனுஷன் வந்து ஒவ்வொரு விஷயமாக செய்யும் போது பார்க்கும்போது அடுத்து வர தலைமுறையினர் வந்து இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோகி ஆதித்யநாத் ஆகட்டும், ஹேமந்த பிஸ்வ சர்மாவாகட்டும், அடுத்து நம்மளுடைய அண்ணாமலை மாதிரி ஒரு நல்ல தலைவர் நம் நாட்டுக்கும் நம் மாநிலத்துக்கும் வேணும். ஃபர்ஸ்ட் நம்ம மாநிலத்துக்கு வேணும். அங்கே நல்ல நிறைய பேரை விளக்கமாத்த அடிச்சு தோசை பண்ணிட்டு அடுத்து அவரு இந்தியாவை ஆள போகட்டும். கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இருக்கு. அதே ஒரு நல்ல மாற்றம் நம் தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்குமே ஆசையாக இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.